வணக்கம். நம்ம வாழ்க்கையில சில சமயம் சில எண்ணங்களும் செயல்களும் நம்மள ஒரு வட்டத்துக்குள்ளேயே சுத்தி வர வைக்கும் இல்லையா? அதிலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னே தெரியாம முழிப்போம். அப்படிப்பட்ட ஒரு சூழலிருந்து விடுபட ஒரு தத்துவ பார்வை நமக்கு எப்படி உதவ முடியும்? பகவத் பாதையிலிருந்து கிடைச்ச ஒரு பார்வையை வச்சு மனநலத்துக்கான ஒரு புது வழியை பத்தி இன்னைக்கு நாம பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு செயல் தேவையில்லாததுன்னு நம்ம மனசுக்கு நல்லாவே தெரியும். ஆனா நம்மையும் மீறி அதையே திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஏன் அப்படி? இந்த முடிவே இல்லாத மாதிரி தோன்ற இந்த சுழற்சிக்குள்ள நாம எப்படிதான் மாட்டிக்கிறோம்? இதுதான் பொதுவா OCD, அதாவது ஒப்செசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர்னு சொல்ற ஒரு விஷயத்தோட முக்கியமான அறிகுறி. நம்ம அறிவு ஒரு பக்கம் போதும், கை சுத்தமாயிடுச்சுன்னு சொல்லும். ஆனா மனசோட இன்னொரு பகுதி அதை ஏத்துக்கவே ஏத்துக்காது. கட்டுப்படுத்தவே முடியாத ஒரு உந்துதல் அது நம்மள விடாம அதே செயலை திரும்ப திரும்ப செய்ய வச்சுக்கிட்டே இருக்கும். சரி, இந்த முடிவே இல்லாத சுழற்சியை நாம எப்படி புரிஞ்சுக்கலாம்? இதுக்கு ஒரு அருமையான உருவகம் இருக்கு. ஒரு ஊஞ்சல். ஆமா, ஒரு ஊஞ்சலை கற்பனை பண்ணி பாருங்க. இந்த ஊஞ்சலோட ஆட்டம் OCDயோட இயக்கத்தை ரொம்பவே தெளிவா நமக்கு விளக்கிடும். ஒரு ஊஞ்சல் ஆடணும்னா ரெண்டு சக்தி வேணும் இல்லையா? ஒன்னு முன்னாடி போறதுக்கு, இன்னொன்னு பின்னாடி வர்றதுக்கு. இங்க நம்மள முன்னாடி தள்ளுற அந்த சக்தி தான் நம்மையும் மீறி செய்யற அந்த நிர்பந்தமான செயல். பின்னாடி இழுக்கிற சக்தி அது நாமளே நமக்கு கொடுத்துக்கிற குற்ற உணர்வு. நீங்க எவ்வளவு வேகமா முன்னாடி போறீங்களோ அதே அளவுக்கு வேகமா பின்னாடி இழுக்கப்படுவீங்க. இதுதான் இந்த சுழற்சியோட மையம். அந்த செயலை செஞ்சதுக்காக குற்ற உணர்ச்சி அதிகமாகுது. அப்புறம் அந்த குற்ற உணர்ச்சியோட வழியிலிருந்து தப்பிக்கிறதுக்காக மனசு திரும்பவும் அதே செயலை செய்ய தூண்டுது. பாத்தீங்களா? இது ஒரு முடிவே இல்லாத ஆட்டம் மாதிரி போய்கிட்டே இருக்கும்.
சரி, அப்போ இந்த முடிவில்லாத ஊஞ்சலாட்டத்தை எப்படி நிறுத்துறது? இதுக்கு ஒரு வழி இருக்கு. ஆனா அந்த தீர்வு நாம இயல்பா யோசிக்கிறதுக்கு நேர் எதிரானதா இருக்கும். அதாவது இதோட நேரடியா சண்டை போடுறது ஒரு தீர்வே கிடையாது.
ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த ஊஞ்சல் ஆட்டத்துல ரெண்டு பாகம் இருக்கு இல்லையா? முன்னோக்கி போறது, பின்னோக்கி வர்றது. இதுல எந்த பகுதியை உங்களால நிஜமாவே கட்டுப்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்க? அந்த செயலை செய்ய சொல்ற நிர்பந்தத்தையா, இல்ல செஞ்சதுக்கு அப்புறம் வர்ற அந்த குற்ற உணர்ச்சியா?
இங்கேதான் ஒரு ஆச்சரியமான உண்மை ஒளிஞ்சிருக்கு. அந்த நிர்பந்தச் செயல், அதாவது அந்த முன்னோக்கிய ஊஞ்சல் ஆட்டம், அது உங்க கட்டுப்பாட்டுல இல்ல. அது உங்களையும் மீறி நடக்குது. ஆனா அந்த குற்ற உணர்ச்சி, அந்த பின்னோக்கி ஆட்டம் இருக்கே, அதை உருவாக்குறது யாரு? அது நீங்க தான். அது ஒண்ணுதான் உங்க கட்டுப்பாட்டுல இருக்கிற ஒரே விஷயம்.
அப்போ தீர்வு ரொம்ப எளிமையானது. அந்த முன்னோக்கிய ஊஞ்சல் ஆட்டத்தோட போராடாதீங்க. அதுக்கு பதிலா அந்த பின்னோக்கிய ஆட்டத்தை, அதாவது குற்ற உணர்ச்சியை கைவிட்டுடுங்க. நான் இதை செஞ்சேன்னு நீங்க பொறுப்பெடுக்கும் போது தான் குற்ற உணர்ச்சி வருது. அதுக்கு பதிலா இது என் வழியாக நடந்து விட்டதுன்னு ஏத்துக்கிட்டீங்கன்னா குற்ற உணர்ச்சிக்கு அங்க இடமே இல்ல. ஊஞ்சலோட ஒரு பக்க ஆட்டம் நின்னுடுச்சுன்னா இன்னொரு பக்க ஆட்டமும் தானா நின்னுடும் இல்லையா?
இப்போ நீங்க கேட்கலாம், குற்ற உணர்ச்சியை கைவிடுறதுன்னு சொல்றது சுலபம், ஆனா செய்யறது கஷ்டம் இல்லையான்னு. ஆமா, உண்மைதான். இதை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க முழு மனம் அப்படிங்கிற ஒரு கருத்தை விளக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கதை இருக்கு. நான் செய்கிறேங்கிற எண்ணத்தையே கைவிட்டுட்டு முழுமையா சரணடைறதுனா என்னன்னு இந்த கதை நமக்கு புரிய வைக்கும்.
கதையோட நாயகன் ஒரு திருடன். அவன் ஒரு கோயில்ல திருட போறான். அப்போ அங்க ஒரு சொற்பொழிவு நடந்துட்டு இருக்கு. அதுல ஒரு முக்கியமான வாக்கியம் அவன் காதுல விழுது. எல்லா செயல்களையும் கடவுளே நம் வழியாக செய்கிறார், நாம வெறும் கருவிகள் தான். அந்த ஒரு வரியை கேட்டதுமே அவனுக்குள்ள இருந்த மொத்த குற்ற உணர்ச்சியும் மனச்சுமையும் அப்படியே காத்துல கரைஞ்சு போயிடுச்சு. அவன் திருடுறத நிறுத்தல, ஆனா இப்போ ஒரு விதமான அமைதியோட அதை செய்ய ஆரம்பிச்சான். ஆச்சரியம் என்னன்னா, அதுக்கப்புறம் அவனை யாராலையுமே பிடிக்க முடியல. அரசனோட ஆட்களால கூட முடியல. அவன் யாராலும் வெல்ல முடியாத ஒருத்தனா மாறிட்டான்.
இப்போ கதையில ஒரு பெரிய திருப்பம் வருது. அந்த நாட்டுல ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முனிவர் இருந்தார். அவர் வாக்கு பலிக்கும். அவருக்கு இந்த திருடன் மேல பயங்கர கோபம் வருது. உடனே ஒரு சாபம் விடுறார்.
ஆனா என்ன ஆச்சரியம், அந்த சாபம் பலிக்கவே இல்ல. திருடனுக்கு ஒண்ணுமே ஆகல. ஏன்? ஏன்னா அவன் நான் செய்கிறேன் என்ற பொறுப்பை ஏத்துக்காத வரைக்கும் எந்த சாபமும் அவனை ஒன்னும் செய்ய முடியல. சாபம் பலிக்காததால அரசனுக்கு கோபம் இன்னும் அதிகமாயிடுச்சு. திருடனை பிடிக்க முடியல. அதனால அவனோட மகனை பிடிச்சு அவனுக்கு மரண தண்டனை விதிச்சிடறான். இதுதான் கதையோட உச்சக்கட்டம். இத பார்த்ததும் அந்த திருடனால தாங்கிக்கவே முடியல. இவ்வளவு நாளா அவனை கடைபிடிச்ச அந்த தத்துவம் மொத்தமா உடைஞ்சு போகுது. அவன் கோவத்தோட கத்துறான், நான் செஞ்ச திருட்டுக்கு என் மகனை எப்படி தண்டிக்கலான்னு.
அந்த ஒரு கணம் எப்போ அவன் நான் செய்தேன் அப்படின்னு அந்த செயலுக்கான உரிமைய மறுபடியும் எடுத்துக்கிட்டானோ அந்த நொடியே முனிவரோட சாபம் பழிச்சிடுச்சு. அவனோட தலை சுக்குநூறா வெடிச்சு சிதறிடுச்சு. நான்கிற அந்த சுமைய எப்போ அவன் திரும்பவும் ஏத்துக்கிட்டானோ அப்பவே சாபம் அவனை தாக்கிடுச்சு. இது ஒரு ஆழமான மனோதத்துவ உண்மையை நமக்கு விளக்குது.
சரி, இந்த ஊஞ்சல் கதை, திருடனோட கதை, இதுல இருந்து நாம புதுவா என்ன கத்துக்கலாம்? இது வெறும் OCD மாதிரியான ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைக்கு மட்டும் கிடையாது. இது நம்ம எல்லாரோட வாழ்க்கைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு முக்கியமான தத்துவம்.
இந்த பெரிய தத்துவத்தை ரொம்ப எளிமையா புரிய வைக்க இன்னொரு சின்ன கதை இருக்கு. ஒரு ராஜாவுக்கு ராத்திரி நேரத்துல ஒரே தொந்தரவு. வெளிய நாய்கள் குரைச்சுக்கிட்டே இருக்கிறதால அவரால தூங்கவே முடியல. அவர் ஒரு முனிவர்கிட்ட போய் உதவி கேக்குறார். அதுக்கு அந்த முனிவர் ரொம்ப அழகா சொல்றார். ராஜா, பிரச்சனை நாய்கள் குரைக்கிறதுல இல்ல, அந்த சத்தத்தை நீங்க எதிர்க்கிறீங்களே அதுல தான் பிரச்சனை இருக்குன்னு. பாத்தீங்களா தீர்வு எவ்ளோ எளிமையா இருக்குன்னு? எப்போ அந்த ராஜா அந்த சத்தத்தோட சண்டை போடுறத விட்டுட்டு சரி அது குரைக்கட்டும்னு அதை ஏத்துக்க ஆரம்பிச்சாரோ, அது வரைக்கும் தொந்தரவா இருந்த அதே சத்தம் அவருக்கு ஒரு தாலாட்டு மாதிரி ஆகிடுச்சு. அவர் நிம்மதியா தூங்கிட்டார். இப்போ கடைசியா இந்த கேள்வி உங்களுக்காக. உங்க மனசுக்குள்ள இப்படி விடாம குரைஞ்சுக்கிட்டே இருக்கிற நாய்கள் எது? உங்க வாழ்க்கையில நீங்க விடாம எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் என்னென்ன? ஒருவேளை அந்த போராட்டத்தை கைவிட்டுட்டு அதை அப்படியே ஏத்துக்கிறது தான் உண்மையான அமைதிக்கான வழியா இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.